என்னடா அவனுக்கு தவிக்காதான் உனக்கு
வேணுக்குனே பண்ணுதுங்க, வேற என்ன?
போய் ஒரு நாளைக்கு அப்புறம் அப்புறம் பாரு வந்தா பெருமைன்னு ஆட முடியுங்க.
Hi Mano. Hi S K. Hi Mohammed. Mohammed hi bro. அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏன் போயிட்டீங்க அக்கா? இந்த மாமா தான் கூப்பிட்டாரு. என்னாச்சு மாமின்னு அழுவுற? ஹாய் ஜெயாக்கா. Hi S K. என்ன ஆச்சு? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. டிவி பார்த்தீங்களா? இல்லையே. ஏன் டிவியில் என்ன? டிவியில் என்னங்க இன்னைக்கு நியூஸு? இன்னைக்கு ஏதோ நியூஸா?
அது யாரும் டிவி பார்க்குறவங்களும் தெரியும், எனக்கு என்ன தெரியும்?
என்ன நியூஸு? விளையாடாத எஸ்கே. வணக்கம்மா. வாங்க வாங்க கந்தசாமிண்ணா. வணக்கம் வணக்கம்.
எஸ்கேக்கு கல்யாணமாவா?
வணக்கம் எஸ்கே. கமலி போட்டிருக்கு, டிவி பார்த்தீங்களான்னு அதுதான் கேட்குறேன்.
இல்லையே.
வணக்கம் கமலி சகோதரி. பழனி அண்ணா. என்னாச்சு? என்ன பிரச்சனை? டிவியில் என்ன ப்ராப்ளமு? ஏம்மா அப்பப்போ எல்லாரும் திக்கு திக்குன்னு ஏதாவது நியூஸ் கொண்டாந்து போறியே. சிவகாசில பட்டாசு. ஐயோ,
பட்டாசு ஆலை தீ விபத்தா?
எப்போ? வேற ஆமா மூர்த்தி, உனக்கு வேலை வெட்டி இல்லாம வந்து லைவ்ல கமெண்ட் போட்டுருக்க, வெளுத்து போடு. ஏதாவது வாயில உட்காராத சொல்லிட்டேன். நானும் மொபைல் பார்த்தீங்களா? ஹாய் கமலி சிஸ்டர். எங்க ஊர்? இப்படியா? Same news on Indian studios. வணக்கம் கந்தசாமிஜி, நலமா சாப்பிட்டீங்களா? இன்று வியாபாரம் எப்படி இருந்தது? நான் மூன்றாவது லைக். ஓகே ஓகே அண்ணா. நேத்து தான் அவங்க. ஐயோ ஆ எங்க இந்த பிள்ளைங்க அந்த பொம்மை டிவியவே வச்சு கட்டிட்டு இருக்குதுங்க. டிவியே பார்க்கறதில்ல. ரொம்ப நாளாச்சு நான் டிவி பார்த்து. அப்புறம் ஒர்க் போயிட்டு வந்தோடனே இதுல உட்காந்துடுறதுதான். நேரம் ப பத்த மாட்டேங்குது. வணக்கம் கந்தசாமி அண்ணா. எங்க முன்ன நின்று பேசிட்டு இருந்தாங்க. கஷ்டமா இருக்கு. பொம்மை சேனல் அண்ணா. நீங்க பாருங்க. பொம்மை டிவில பொம்மை சேனல். இந்த வெயிலு பயங்கரமா இருக்குல்ல, அப்ப லைட்டா ஏதாவதுனாலும் அந்த மருந்தோட எஃபெக்ட்டுக்கு தீ பிடிச்சிருக்கும். பட்டாசு அந்த வேலையெல்லாம் செய்து அவ்வளோ உயிரை கையில புடிச்சிட்டு வேலை செய்யணுமில்ல.
நேத்து அதுதான் கமலி வாழ்க்கை. அடுத்த நொடி நிச்சயம் இல்லாத வாழ்க்கையத்தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுல தான் ஈகோ, போட்டி, பொறாம எல்லா கன்றாவியும் வந்து சேருது. என்ன பண்றது? ராஜீவ் ஹாய்மா, ஹாய் வணக்கம். லைவ்ல புதிய உறவுகள் நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, நான் பத்து நாற்பதுக்கு லைவ் முடிச்சிருவேன். ஓகேயா? அக்கா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வெளியே போறாங்க. எங்க வீட்டில் அங்கேயும் கூட்டிட்டு போக மா எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டேங்க அப்புறம்னு சொல்றாங்க. அதுக்குள்ள லீவே முடிஞ்சிரும் அக்கா. அவங்க சூழ்நிலை என்னன்னு முத கேளுடா மனோ. இன்று இருப்பவர் நாளை இல்லை. எஸ். கோல்டு லைவும் இல்லை, பிளாட்டினம் லைவும் கிடையாது. என்னோட ஒரே லைவ் தான். இந்த உடம்புல உசுறு இருக்க வரைக்கும் மனுஷனுக்கு என்னென்ன புத்தி தோணுது? அது இருக்கா, இது இருக்கா, இதை போட முடியுமா, அதை போட முடியுங்களா? ஆ, அதுக்குள்ள எவ்வளோ ஒரு நாகரிகம் இல்லாத வார்த்தைகள், எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ கொட்டுறானுங்க. ச்சீ! அவங்கெல்லாம் கூட்டிட்டு போய் இப்படி மண்டையில நட்டு நட்டு கொட்டணும். இல்ல மூஞ்சில கும்மா கும்னு குத்தணும். அதுக்குள்ளேயும் அது வாங்கணும், இதை வாங்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், அவங்க முன்னாடி நல்லா இருக்கணும், இவங்க முன்னாடி நல்லா இருக்கணும், அவங்க வாழ்ந்துட்டாங்களா, நாம வாழ்ந்துட்டோமா, போட்டியோட போயிட்டு இருக்கு வாழ்க்கை. ம். முடிஞ்சதுக்கு அப்புறம் விஜயகுமார் நம்புங்க, முடியும். ஹாய் மனோ. பேரண்ட்ஸ் வந்து வெயிட் பண்ண கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்கன்னா, அவங்க சைடு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும். அதெல்லாம் சரி பண்ணிட்டு கூட்டிட்டு போவாங்கடா. அவங்களோட சுச்சுவேஷனையும் புரிஞ்சுக்கணும். தெரியுதா? யூடியூப்ல பார்க்காதீங்க மாமி, கஷ்டமா இருக்கும். ஓகே கமலிமா, அதெல்லாம் தாங்குற அளவுக்கு எனக்கு தெம்பில்ல சாயி, எனக்கு தெம்பில்ல. மணிதான் அக்கா. ம். எனக்கு கால் ஸ்லிப் ஆகி நாலு நாள் அச்சச்சோ. கந்தசாமி அண்ணா பார்த்து கவனமா இருங்க. ஹாய் நந்திமா. ஏனென்றால் லைவில் இருந்து வெளியே சென்றீர்கள். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் நந்திமா. பன்னெண்டாவது லைக், நன்றி. வணக்கம் நந்திதா சகோதரி.
நந்து ஹாய் பழனி அண்ணா, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்க பழனி அண்ணா? ஆ எங்க இருக்கா? எங்க இருக்கா? புரியல. பாய். ஓகே மனம்மா பாய். இதை பத்தி ஃபீல் பண்ணாத, எல்லாம் சரியாயிடும். ஹாய் கமலிசிஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. யாரு கமலிசிஸ்? வணக்கம் பழனி தம்பி, நலமா? இல்லை நந்திதா சகோதரி, இனிமேல் தான். நீங்க சாப்பிட்டீங்களா? நினைப்பது கம். என்ன ஸ்பெஷல் கமலிசிஸ்? சாரா தங்கச்சிமா, இரவு வணக்கம். எங்கே ஊர் தான் நந்து? வணக்கம் கந்தசாமிஜி, உடம்பை பார்த்துக்கோங்க. சாப்பிட்டேன் அண்ணா. டைம் பத்து முப்பது ஆகுது, சாப்பிடுங்க அண்ணா. வணக்கம் கந்தசாமி அண்ணா, சாப்பிட்டாச்சா? ஓகே தம்பி, எவனோ சேனல் புரியல கமலிசிஸ். நீயே நீயா கேட்குற எங்கே இருக்கேன்னு? ஒன்பது. என்னக்கா யாருக்கும் தெரியாது லைவ் இருக்குன்னு? ம் அது போயிட்டு தானே இருக்கு. எனக்கு காட்டுது பழனிண்ணா. ஹாய் வணக்கம்.
ஓகே. இதுவும் கடந்து போகும். ஹாய் அசோகன், ஹாய்மா, வணக்கம். ஹாய் சலீம் ப்ரோ, வணக்கம். லைவ்ல உள்ளவர்கள் அனைவரும் சாப்பிட்டாச்சா? இன்றைய நாள் இனிதே அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை பொழுது நல்ல பொழுதாக விடியட்டும். சாப்பிட்டாச்சு சாரா தங்கை. ஓகே. அசோகன் தெரியலையே அண்ணா. அசோகன் ஒன்பது முப்பது மணிக்கு தினம் பத்து மணிக்கு லைவ் இருக்குன்னு ஒரு போஸ்ட் போடுமா? இல்லம்மா, இப்போதைக்கு எதுவும் எழுதுற my mind செட்ல நான் இல்ல. சொல்லு கமலிமா. கமலி தங்கை ஸ்ரீவில்லிபுத்தூர் தானே? ஆமா ஆமா கம் கந்தசாமி நான் உண்மைதான். நீ எழுதுறியா டிஎன்பிஎஸ்சி? நான் எழுதல. எழுதுறதுக்கான சுச்சுவேஷனும் இல்லை, எழுதுறதுக்கான மைண்ட் செட்டும் எனக்கு இல்லை. தெரியுதாவா? என்னது? யாரு புள்ள சோகமா இருக்கா? நான் எப்போதும் போலதான் இருக்கேன். டயர்டா இருக்கேன், அவ்வளவுதான். கமலிய சொல்றியா, என்னைய சொல்றியா? ஏன் சுத்துது? டிஎன்பிஎஸ்சி யாரு? என் தங்கையா? எழுத விட்டுட்டாலும் கடவுளை நல்லா வந்துருவேன் நான். இருக்கிற பிரச்சனையே சரி பண்ணதுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. இனி புதுசாவா? போதும், இது வரைக்கும் படிச்சு பொழைச்ச பொழப்பெல்லாம். பாபா ஞாபகம் பண்ணு pop. ஆ S S S ஞாபகம் வந்துருச்சு. மேச்சேரி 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 பிரதர், வாங்க வாங்க. திருவிழாலாம் நல்லபடியா முடிஞ்சுங்களா? சாரி சாரி அசோகன் அண்ணா, சாரி. நான் போய் எழுதலாம். உங்க வயசுக்குலாம் எழுத முடியாது. ஹாய் சுப்பையாப்பா, வாருங்கள். வணக்கம். இனி இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? முகமது ப்ரோ ஹாய், வணக்கம். ஒர்க் முடிஞ்சா முகமது ப்ரோ? சாப்பிட்டீங்களா? ஆமாம். Okay okay, super super.
அந்த பாப்பாவுக்கு பதிலா பாபா போடுறீங்க பார்த்தீங்களா? அதுதான் உங்கள ஞாபகப்படுத்தி குடுத்தது. சாப்பிட்டாச்சா? ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே சாப்பிட்டாச்சு. வணக்கம் முகமது ஜி. ஓகே. ம். இன்னும் எயிட் மினிட்ஸ் live. அதுக்கப்புறம் live முடிச்சுக்கலாம். ஓகேப்பா. கண்டிப்பா ரெஸ்ட் எடுக்கிறேன். உங்களுடைய விருப்பம் தான். எனக்கு என்னம்மா ஜஸ்ட் டுவெண்ட்டி. ஆமா, ஆமா. அண்ணா பிசி தேர்ட்டி ஃபைவ் வர எழுதலாம். அண்ணா நீங்க எந்த ஏஜ் இருந்தாலும் எழுதலாம். அது என்ன அதுக்கு மட்டும் அவ்வளோதான் ஏஜ்? இனிய இரவு வணக்கம் டீச்சர். வாருங்கள் விவசாயி நண்பரே வாருங்கள் வணக்கம். ஆ ஒர்க் இருக்கு சிஸ்டர். Okay, okay. நாளைக்கு ஃப்ரீயா இருந்தா வரேன். Okay Mohammed bro. No problem. அப்போ போட்டக்கா live. அப்போ போட்டக்கா லைவு. அது வந்து அ மாமா அந்த வைஃபை இத சுவிட்ச ஆஃப் பண்ணிட்டாரு. போயிருச்சு. நாளை அமாவாசை ஆமா. நாளைக்கு வேலை இருக்கு. வேலைக்கு போகணும். அ எனக்கு உடம்பு சரியில்லன்னு ஒரு நாள் லீவ் போட்டிருந்தேன். அதனால நாளைக்கு வேலைக்கு போக வேண்டும். Okay bye. Good night daughter. ஓகேப்பா, ஓகேப்பா. பாய், பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் முகமது. சாரா பாப்பாக்கு எப்படி இருக்கு? உடம்பு பரவாயில்லையா? நந்திதா சகோதரி நான் லெவன்த் ஃபெயில் நான் எழுதலாமா? Are you teacher? No. அ வலைக்கும் சலாம் முகமது. சாரி சாரா. ஏன் காய் இல்லையா? அப்புறம்? பாப்பாவுக்கு எப்படி இருக்கு சாரா? அங்க மழையா பெய்யுதாம். இங்க வெயிலா இருக்கு. ஐயோப்பா! பேசாம நாங்க ஸ்ரீலங்காவுக்கு வந்துர்றோம். நீ இங்க வந்துரு. மாறி கொஞ்ச நாளைக்கு மாறி இருப்போம். அடிக்கிற வெயிலுக்கு குளத்திலேயே, குட்டையிலேயோ போய் குதிச்சு விடலாம் போல இருக்கு. அப்படிதான் இருக்கு. என்ன செய்றது? திகு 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 திகுன்னு எரியுது. அண்ணா டென்த் வர தான் eligible. Sorry sister. Okay no problem Mohammed bro. சரிங்களா? டைம் இருக்கும்போது வாங்க. அதனால நோ கட்டாயம். டுடே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். டேப்லெட் போடணும். நாளைக்கு தான் பார்க்கலாம். ஐயோ! அம்மா முடியலடா சாமி.
எம்மா நாற்பத்தி ஒன்று, இன்னும் நாலு நிமிஷம். சார்ஜ் வேற இல்லை. பவர் பேங்க்ல சார்ஜ் எதாவது எடுத்துட்டீங்களா? இல்லை இப்போ போட்டீங்களா எடுத்துட்டீங்களான்னு கழட்டி விட்டுட்டீங்க.
அது ஃபுல்லாக தான் இருக்கு.
நான் யூஸ் பண்ணேன், அதனால தான் கேட்குறேன்.
எப்போ இப்போ அதெல்லாம் ஒழிச்சு குடிக்கலாம்.
ஆ ஒன் மந்த்து இப்படித்தான் ஒர்க் ஓவராக இருக்கும். ஓகே, நோ ப்ராப்ளம் அண்ணா. பத்ரகாளி அம்மன் கோவிலுக்கு வரலையா பாப்பா? இல்லை அண்ணா, நாளைக்கு வேலைக்கு போகணும். இப்போதைக்கு எங்கேயும் போகிற பிளான் இல்லை. ஊருக்கெல்லாம் போக வேண்டியது இருக்குது. மாமா நாளை நீங்கள் லைவுக்கு வாங்க. உங்கள் மம் உங்கள் மவுசு உங்களுக்கு தெரியும்.
மவுசுனா எலி தானே? ஏ
பாருங்க பழனி அண்ணா அவரை. Hi arts bro, hi sister, இரவு வணக்கம். உங்களை லைவில் பார்த்து ரொம்ப நாள் ஆகிவிட்டது. சாப்பிட்டீங்களா? என்ன சமயம்? நான் தினமும் லைவ் போடுறேன். நீங்கள் தான் லைவுக்கு வர்றது கிடையாது. நான் நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். ஃபேமிலி கூட பேசுனீங்களா முகமது? கந்தசாமி அண்ணா, ரெஸ் டூரிஸ்ட் விசாவாமா தங்கச்சி ஸ்ரீலங்கா மந்த் ஓகே. நான் இங்கே புதுக்கோட்டைக்கு போறேன்னா ஸ்ரீலங்காவுக்கு போய் நான் என்ன பண்றது? மாமா பயமா இருக்கு, அப்படி சிரிக்காதீங்க. நீங்க செய்யாதீங்கன்னு சொன்னீங்கன்னா தான் அவர் வேணுக்குன்னு செய்வாரு. அது அப் அப்படித்தான் அவருக்கு. தண்ணி எடுங்க. ஏ தண்ணியை குடு. லூசு மாதிரி.
அது ஏ இங்க வெளுத்துருங்கிறது.
அப்புறம் அப்புறம் லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருந்தா.
ஏய்
சோ அப்பா தண்ணியே இல்ல.
நிக்கிறத குடிங்க.
அப்ப அவகிட்ட மட்டும் கோபப்படுறியே, தண்ணி இத்தினோண்டு கொண்டு வந்து கொடுத்தா. கொஞ்சம் ஃப்ரிட்ஜ் வாட்டர்
சளி பிடிக்கும்.
சும்மா வச்சு ஜில்லு சூடா இருக்குதுல்ல ஃபில்டரு. ஏ அநியாயம் பண்றாங்கப்பா. ச்சே ச்சே ச்சே. மாமா பயமா. மாமா சாங் படி நிறைய நாள். அ, அ. நீ எந்த பாட்டை பாடுனா ஐயோ மாமா அந்த பாட்டை பாடாத, ஐயோ மாமா இந்த பாட்டை பாடாதன்னு சொல்லுவேன். அப்புறம் சாங் பாடுனா என்ன அர்த்தம்? ம் ஆமா, இடுப்பெல்லாம் வலிக்குது முருகா.
நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது. அட இரு, ஐஸ் வாட்டர் கேட்டா?
இருக்கா? கொண்டாங்க கொண்டாங்க. சொன்னது நீதானா? சொல் சொல் என்னுயிரே. தீனன தீன் தனன தீனன தீன் தனன தீனன தீன் தனன். அக்கா நாளைக்கு ஃபுல் டே அஞ்சு மணி வரைக்கும். மண்டே லீவ் போட்டேன்ல, அதனால போகணும்.
ஆ பிரிச்சு தண்ணி குடிக்காத குடிக்காதன்னா குடிப்பியா அப்படிங்கிறா என் மகன்.
அப்புறம் அங்கிட்டு ஆமா, மக மக அப்பா மேல இருந்த ஒரு அக்கறை இப்படி ஃப்ரீசர்ல குளு குளுன்னு போட்டோம்.
அதை சாயந்தரம் எடுத்து மறந்துட்டேன். அப்போ தான் போட்டு வச்சேன். சரி மறந்துட்டேன்.
ஐயோ ஐஸ் கட்டியாவே உறைஞ்சிருச்சியா.
ஹாய் ஐபீன், வாருங்கள். வணக்கம். அருமையான லைவ்மா, வேர்ல்டு பூரா பார்க்கிறார்கள். அக்கா தினம் நைன் டு ஃபைவ் ஒர்க். தினமும் nine thirty to seven o'clock வரைக்கும் ஒர்க்கு. அக்கா விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. Thank you Google. நாளை அமாவாசை வருது. வேலை போயில நான் விரதம் இருந்தா நான் மயக்கம் போட்டு விழுந்துருவேன் அண்ணா. விரதத்துக்கெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப தூரம். அக்கா ரெஸ்ட் அப்படின்னா அப்படின்னா என்னடா நந்திமா? அக்காலாம் ரெஸ்ட் எடுத்து ரொம்ப வருஷம் ஆச்சு. சாரி, பல மாதங்கள் ஆகிவிட்டது. வாழ்க்கை பயணத்தில் ஓடிக்கொண்டே இருக்கிறேன். சிலர் முகத்துக்கு முன்னால், சிலர் முகத்துக்கு பின்னால், முதுகுக்கு பின்னால். லைவில் மாமாவை விரட்டிடும். ம் ஓகே, பரவாயில்ல. இன்னைக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இருபத்தி ரெண்டு லைக்ஸ் வந்திருக்கு. ரொம்ப நன்றி. மீண்டும் நாளை லைவ்ல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Jayalakshmi. Bye, take care, good night. இல்ல அக்கா, வீட்டில் ஒர்க்கு அப்புறம் ஒர்க்கு அப்படிதான் போயிட்டு இருக்கு. என்னோட ஃபேஸ் பார்த்தா தெரியல உனக்கு டயர்னஸ். பாப்பா good night. Good night Ashokan bro, ரொம்ப சந்தோஷம். நான் வர இப்போல்லாம் எயிட் ஓ கிளாக் ஆகுது. சரியா, எயிட் ஓ கிளாக் ஆகிடுது. அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஒர்க் முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் சாப்பாடு செஞ்சுட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் இதில் வந்துட்டு மறுபடியும் ஒரு ஒர்க் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் ஷார்ட்ஸ் எடுத்துட்டு, அதுக்கப்புறம் தூங்குவேன். திருப்பி மார்னிங் எந்திரிச்சு ஓடணும். Bye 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 bye. Okay உறவுகளே, ரொம்ப நன்றி. இன்னைக்கு பன்னிரெண்டு பேர் நம்மளோட லைவ்ல இணைந்ததற்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதில் யாராவது லைக் போடாமல் இருக்கீங்க அப்படின்னா லைக் போடுங்க. என்னோட சேனல், அதாவது நம்மளோட சேனலை மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணணும் விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப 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 சந்தோஷம். பாய் பாய் உறவுகளே. மிஷின், வாஷிங் மிஷின், ஹோம்ஒர்க் இப்போ பிள்ளைங்களுக்கு லீவ் விட்டாங்கல்ல, மற்றபடி ஹோம்ஒர்க் வந்து தான் அதான் சொல்லிக் கொடுப்பேன். பெரியவன் டியூஷன் போயிடுவான், சின்னவங்க வந்து ஹோம்ஒர்க் சொல்லிக் கொடுக்கணும். Good night. கோபம் வேண்டாம் சாரா. ஒரு நாள் உன்னை மதுரைக்கு கூப்பிட்டு வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்க வைக்கணுமா? இப்ப அம்மா வீட்டுக்கு போறல, என்ன வேலை? ஒரு அன்னைக்கு மூணு அண்ணி கிடக்குறாங்க, சமைச்சு போடுவாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு அம்மா மடியில தூங்கி ஒரு நாளாவது ரெஸ்ட் எடுக்கணும் கண்டிப்பா. அதெல்லாம் ஊருக்கு போயிட்டேன்னா சும்மா சொல்றதுக்கு இல்லை, எந்த வேலையும் நான் கொடுக்க மாட்டாங்கன்னு.
அதனால தான் அம்மா வீட்டுக்கு போறது. பொதுவாவே பெண்கள் அம்மா வீட்டுக்கு போறது நல்லா தூங்கி எந்திரிக்கிறதுக்கு தான். ஏன் கோபம் சாரா சகோதரி? அக்கா இப்போ லீவு ஆ கெட புரியல. அக்கா எப்போ லீவு கெடைக்குமான்னு கேட்கிறியா? என்னன்னு புரியல எனக்கு. அக்கா இப்போ லீவு கேட்டு கொஞ்சம் சரியா போடு.
அது
நந்தி. நான் லைக் போட்டுட்டேன். நான் சாப்பிட்டேன். நீங்க அ நானும் சாப்பிட்டாச்சு ஹரிஹரன். நீங்க சாப்பிட்டீங்களா? ஓகே. வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நான் ஸ்ரீலங்கான்னு தான் கூட்டிட்டு போவேன் பழனி அண்ணா. ஐயோ! எல்லாத்துக்கும் மேல கடவுள் கூட்டிட்டு போனா இன்னும் சந்தோஷப்படுவேன். ஓகே பாய் உறவுகளே. டாடா. அப்ப கிடைக்குமா லீவு? அப்ப ஊருக்கு போறதுக்கா? ஒரு வாரம் லீவு கேட்கணும். அண்ணன் பொண்ணுக்கு மேரேஜ் மாசம் கண்டிப்பா போய் தானே ஆகணும். பசங்களுக்கு வேற ஸ்கூல் லீவ் விட்டாங்க. அ அதெல்லாம் சும்மா அம்மா வீட்டிற்கு போனால் தான் இங்க விட அங்க வேலை அதிகமா இருக்கும். சத்தியமா கிடையாது. எனக்கு இல்லப்பா. அண்ணிக்கு எப்படியோ அது எனக்கு தெரியாது. வரட்டும் நான் கேட்கிறேன் வந்தோனே கேட்கிறேன். ஆனா என்ன பொறுத்தளவுக்கு அம்மா வீட்டுக்கு போனா நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுப்பேன். நிஜமா. இப்பதான் ஏர்டெல் மாத்திட்டேன்ல டவர் நல்லா தானே கிடைக்கும். அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை?
எங்க இருந்தாலும் அதானே சரி.
ஆமா, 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 ஆமா. அப்படி சொல்லக்கூடாது தங்கச்சி. ஓகே, ஓகே கந்தசாமி அண்ணா. நான் வந்து அடுத்த கமெண்ட் வரங்காட்டிக்கு லைவ் கட் பண்றது எனக்கு சேஃப்டின்னு நான் நினைக்கிறேன். ஓகே பாய் உறவுகளே. பாய் பாய். மீண்டும் நாளை லைவ்ல சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது Babies kalaata ஜெயலட்சுமி. டாடா பாய் உறவுகளே. பாய் பாய் பாய். ஸ்ரீதர் ப்ரோ வாருங்கள். லைவ் முடிக்கிற டைம் தான் வருவீங்க. நீங்க இன்னும் மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணல. அதனால உங்க மேல கோபம். பாய். தங்கம் தங்கம்னு சொல்லிட்டு ஒரு மெம்பர்ஷிப் கூட போட மாட்டேங்கிறீங்க பாத்தீங்களா? Okay bye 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 bye. கோவம் வேண்டாம், கோவம் வேண்டாம், கோவம் வேண்டாம், கோவம் வேண்டாம். நாளை சந்திப்போம். பாய் உறவுகளே. பாய்.